என் பெயர் சுதா. என்னுடைய வயது 24. இந்த கதை எனது தம்பி என்னிடம் எப்படியெல்லாம் மோசமாக நடந்து கொண்டான் என்பதை பற்றியது. எனக்கு அப்பொழுது 5 வயது இருக்கும். நாங்கள் வசித்தது சிறிய கிராமம்தான். அந்த கிராமத்தில்தான் எனது அம்மாவை எனது அப்பாவிற்கு திருமணம் செய்து வைத்தனர். திருமணமான சில நாட்களில் இருந்தே அம்மாவை மிகவும் கொடுமை செய்ய ஆரம்பித்தனர். அம்மாவின் அப்பா தந்த கொடுமைகள் போதாது என்று அப்பாவும் வேறு விதமாக கொடுமை செய்தார். எனது அம்மா மிகவும் அழகாக இருப்பார். அதை வைத்தே தினமும் சந்தேகப்பட்டு என் அம்மாவை அடித்து உதைப்பதுமாக இருந்தார். அம்மாவும் குழந்தை பிறந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்ற சாதாரண கிராமத்து பெண்ணின் மனநிலையில்தான் இருந்தார். பிறகு ஒரு வருடம் கழித்து நானும் பிறந்தேன். நானும் பெண் பிள்ளையாக பிறந்ததால் அதை வைத்தும் அம்மாவிடம் சண்டையிட ஆரம்பித்தனர். அம்மாவுக்கு அங்கு வாழ பிடிக்கவில்லை என்றாலும் அவருக்கு வேறு வழியும் இல்லை. காரணம், அம்மாவிற்கு அம்மா மட்டுமே, அப்பா இல்லை. மிகவும் ஏழ்மை குடும்பமான அவர் அம்மாவை மிகவும் சிரமப்பட்டுதான் திருமணம் செய்து வைத்தார். என் அம்மா அழகாக இருந்த ஒரே காரணத்தால் மட்டுமே அப்பா திருமணம் செய்து கொண்டார். பின்னாளில் அதையே காரணம் காட்டி கொடுமையும் செய்து வந்தார். அவர்களின் கொடுமை தாங்க முடியாமல் சிறு பிள்ளையான என்னிடம் பலமுறை சொல்லி அழுதிருக்கின்றார் அம்மா. அப்பொழுதெல்லாம் என் பிஞ்சு விரல்களால் அவரின் கண்களின் கண்ணீரை மட்டுமே துடைத்துவிட முடிந்தது. சில வருடங்களுக்கு பிறகு அம்மா மீண்டும் கர்ப்பம் தரித்து இந்த முறை ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். எனக்கும் எனது அம்மாவிற்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டானது. எங்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக எனது தம்பியை நினைத்தோம். ஆனால் அப்பா வீட்டிலும் அதைத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தனர். குழந்தை பிறந்த சில மாதங்களிலேயே அம்மாவை மீண்டும் துன்புறுத்த ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் ஏதுமறியா எனது அம்மாவை வேறு ஒருவருடன் தொடர்பு படுத்தி சண்டையிட ஆரம்பித்தனர். அதுவரை பொறுமையாக இருந்த அம்மா தனது கற்பின் மேல் பங்கம் வந்ததை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவரும் எதிர்த்து பேச சண்டை இன்னும் அதிகமானது. அப்பாவும் பாட்டியும் சேர்ந்து அம்மாவிடமிருந்து எனது தம்பியை பிடுங்கிக் கொண்டு எங்கள் இருவரையும் இவ்வீட்டை விட்டு அடித்து துரத்தினர். நாங்களும் இரவு முழுவதும் வெளியில் நின்று அழுது கொண்டே எனது தம்பியை கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனால் கல் நெஞ்சம் கொண்டவர்கள் கடைசி வரை மனம் இறங்கவே இல்லை. மறுநாள் காலை அம்மா பஞ்சாயத்தில் முறையிட அங்கிருந்த ஊர் தலைவர்களோ ஒரு குழந்தை அம்மாவிடமும் மற்றொரு குழந்தை அப்பாவிடமும் இருக்குமாறு தீர்ப்பு வழங்கினர். கிராமங்களில் இதை போல தீர்ப்புகள் வழங்குவது மிக சாதாரணம். அதன்படி அப்பா கடைசி வரை தம்பியை கொடுக்க மறுத்துவிட்டார். அப்பா வேறு ஒருவருடன் அம்மா தொடர்பில் இருப்பதாக கூற அப்பொழுதே இருவரையும் தீர்த்து விட்டனர் அங்கிருந்த பெரிய மனிதர்கள்.
அம்மாவிற்கும் அதற்கு மேல் அங்கு இருப்பதற்கு பிடிக்கவில்லை. என்னை அழைத்து கொண்டு பாட்டி வீட்டிற்கு வந்துவிட்டார். வெகு நாட்களாக தம்பியை நினைத்து இரவு பகலாக அழுது கொண்டிருந்தார். எனக்கும் அந்த வயதிலேயே மிகவும் மனவேதனையாக இருந்தது. படிப்படியாக சில நாட்களில் அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சகஜ நிலைக்கு திரும்பினார். ஆனால் எங்களால் முழுமையாக எதையும் மறக்க முடியவில்லை. தம்பியின் நினைவும் போகவில்லை. பாட்டிதான் அம்மாவிற்கு ஆறுதல் கூறி வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தி வந்தார். ஒரு நாள் பாட்டிக்கும் மிக கடுமையான உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அப்பொழுது அம்மாவை அழைத்த பாட்டி, பாரம்மா, எனக்கும் வயதாகிவிட்டது. உனக்காக இல்லை என்றாலும் உனது குழந்தைக்காகவாவது வேறு ஒரு திருமணம் செய்து கொள். மீதி இருக்கும் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு ஆண் துணை தேவைப்படும். நன்றாக யோசித்து முடிவு எடு என்றார். இதை பற்றி அம்மாவும் யோசிக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் அவரும் புரிந்து கொண்டார் எனக்கும் அவருக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்பதை. அம்மாவும் வேறு ஒரு திருமணத்திற்கு சம்மதித்தார். பல இடங்களில் மாப்பிள்ளை பார்க்க இறுதியாக 4 வயது குழந்தைக்கு தகப்பனுடன் திருமணம் நடைபெற்றது. அவரின் மனைவி கடந்த வருடம்தான் இறந்து போனார். குழந்தையை கவனித்துக் கொள்ள எனது அம்மாவை திருமணம் செய்து கொண்டார். என்னையும் தனது சொந்த மகளைப் போல பார்த்து கொள்வதாக உறுதியளித்தார். அவரும் ஓரளவு வசதி படைத்தவராகவே இருந்தார். அவர் சொன்னது மட்டுமல்ல, என்னையும் சொந்த மகளாகவே நினைத்து என்மேல் பாசத்தை காட்டத் தொடங்கினார். எனது அம்மாவையும் நல்லபடியாக பார்த்து கொண்டார். எனது அம்மாவும் வேறுபாடு இல்லாமல் என்னையையும் அவரின் குழந்தையையும் நன்றாகவே பார்த்து கொண்டார். நானும் அவரை சொந்த அப்பாவாக நினைத்து, அவரின் மகனை எனது சொந்த தம்பியாக நினைத்து அவர்களின் மேல் பாசம் வைத்தேன். வருடங்களும் உருண்டோடியது. நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் பொழுது எனது தம்பி பள்ளியில் படித்து கொண்டிருந்தான். அதுவரை அனைத்தும் சந்தோஷமாகவே சென்றது. நானும் எனது அம்மாவும் அந்த வீட்டில் மகிழ்ச்சியாகவே இருந்தோம். ஆனால் அந்த மகிழ்ச்சியும் அடுத்து வந்த சில நாட்களிலேயே முடிந்து போனது. ஏனெனில் எனது அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அவரின் இழப்பை தாங்க முடியாமல் சில நாட்கள் வரை அழுது கொண்டிருந்தேன். பிறகு அப்பாதான் என்னை சமாதானம் செய்து வைத்தார். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவை மறந்து இறுதி ஆண்டு படித்து வந்தேன். மீண்டும் அனைத்தும் சகஜமாக தொடங்கியது. ஆனால் அது இறைவனுக்கே பொறுக்கவில்லை. ஒரு நாள் அப்பா சாலை விபத்தில் சிக்கி படுகாயங்களுடன் 3 நாட்கள் வரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். நாங்களும் இரவு பகல் பாராமல் அப்பாவின் அருகிலேயே இருந்தோம். எங்களுக்கு தெரிந்த அனைத்து கடவுள்களையும் அப்பாவை காப்பாற்றச் சொல்லி பிரார்த்தித்து கொண்டிருந்தோம். ஆனால் அதற்கு பலனில்லை. அப்பா 4வது நாள் இறந்து போனார். இறக்கும் தருவாயில் அவர் என்னை அழைத்து தம்பியை நல்லபடியாக பார்த்து கொள்ளும்படி கூறிவிட்டுத்தான் சென்றார்.
அவரின் இறப்புதான் என்னையையும் தம்பியையும் பெரிதும் பாதித்தது. நானும் தம்பியும் சில நாட்கள் வரை அப்பாவின் பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அழுது கொண்டிருந்தோம். என்னை விட எனது தம்பிதான் மிகவும் மனமுடைந்து போனான். அவனை பார்க்கவே பரிதாபமாக காணப்பட்டான். எனக்கு அவனை பார்த்து கொள்ளும் பொறுப்பு அப்பாவால் ஒப்படைக்கப்பட்டது. நானும் என்னையையும் தேற்றிக்கொண்டு தம்பியையும் தேற்ற முயற்சி செய்தேன். பல விதங்களில் ஆறுதல் கூற அவனும் ஓரளவிற்கு சகஜ நிலைக்கு திரும்பினான். குடும்பத்தை வழிநடத்தும் முக்கியமான பொறுப்பை ஏற்றுக்கொண்டதால் கல்லூரி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்ல தொடங்கினேன். தம்பி அப்பொழுதுதான் கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து வந்தான். 2 வருடங்கள் நிறைவடைந்து தம்பி கல்லூரி படிப்பையும் முடித்து இருந்தான். இதற்கிடையில் என்னை திருமணம் செய்து கொள்வதற்காக உறவினர்களிலிருந்து நிறைய பேர் பெண் கேட்டு வந்தனர். அவர்களிடம் எனது தம்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாமல் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பதில் கூற அவர்களும் ஏமாற்றத்துடன் சென்றுவிட்டனர். கல்லூரி முடித்த தம்பியும் தனியாக தொழில் தொடங்குவதாக கூறினான். நானும் அவனிடம் முதலில் வேலைக்கு செல், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அறிவுரை கூறினேன். ஆனால் அவன் எதுவும் கேட்பதாக இல்லை. அவன் சிறுவயதிலிருந்தே எனது பேச்சை என்றுமே மதித்ததில்லை. அவனுக்கு ஏதேனும் காரியமாக வேண்டும் என்றால் மட்டும் நான் சொல்வதை கேட்பான். மற்றபடி நான் மாற்றான் தாயின் பிள்ளைதான். ஆனால் நான் அப்படி அவனை நினைத்ததில்லை. அவன் எப்பொழுதும் எனது சொந்த தம்பிதான். தம்பி சொந்தமாக தொழில் தொடங்கப் போகின்றேன் என பிடிவாதமாக இருந்தான். எனது அறிவுரை அவனிடம் எடுபடவில்லை. ஒரு கட்டத்தில் அவன் வீட்டை விற்பதற்கும் தயாராகிவிட்டான். ஏனெனில் அப்பா வீட்டை அவனது பெயரில்தான் எழுதியிருந்தார். அதற்காக எனக்காகவும் எதுவும் செய்யாமல் இல்லை. எனது திருமணத்திற்கு ஆகுமே என்று 25 பவுன் நகையையும் 5 லட்சம் வரை பணமும் சேர்த்து வைத்திருந்தார். தம்பியிடம் வீட்டை விற்க வேண்டாம், எனது கல்யாணத்திற்காக சேர்த்து வைத்திருக்கும் நகையையும் பணத்தையும் தருகிறேன் என கூறி அப்பா எனக்காக சேர்த்து வைத்திருந்த அனைத்தையும் அவனுக்கு கொடுத்தேன். அவனும் மறுக்காமல் வாங்கி நண்பர்களுடன் சேர்ந்து தொழிலை தொடங்கினான். ஆரம்பத்தில் அனைத்தும் நல்லபடியாகவே சென்றது. அதன் பிறகு அவனது நடவடிக்கைகள் மாறத் தொடங்கின. முன்பெல்லாம் எப்பொழுதாவது குடிக்கும் அவன் இப்பொழுது முழுமையாக குடிக்க அடிமையாகிவிட்டான். நானும் பலமுறை அவனுக்கு சொல்லி பார்த்தேன். ஆனால் எதையும் கேட்கும் மனநிலையில் அவன் இல்லை. முதலீடு செய்த தொழிலை கவனிக்காமல் இவன் போக்கில் திரிய உடனிருந்த நண்பர்கள் லாபத்தை எடுத்துக்கொண்டு நஷ்டத்தை இவன் கணக்கில் எழுதி வைத்தனர். இதனால் சில மாதங்களிலேயே அவனது பங்குகள் நஷ்டமடைந்தன என கூறி அவனை தொழிலிலிருந்து வெளியேற்றிவிட்டனர். பணத்திற்கு பணமும் போய் நண்பர்கள் மேல் உள்ள வெறுப்பினால் இன்னும் அதிகமாக குடிக்க அடிமையாகிவிட்டான். கையில் காசு இல்லாததால் தெரிந்தவர்களிடம் கடன் வாங்கி குடிக்க அவர்கள் என்னிடம் அவன் கொடுக்க வேண்டிய பணத்தை வாங்கிச் சென்றனர். இதனால் எனக்கும் மன உளைச்சலானது. தம்பி இப்படி குடிக்கு அடிமையாகிவிட்டானே என்பது ஒருபுறம் இருந்தாலும் அவனால் எங்கும் என்னால் நிம்மதியாக கூட செல்ல முடியவில்லை.
யாரோ ஒருவரிடம் கடனையோ அல்லது அவர்களிடம் சண்டையையோ வளர்த்து கொண்டு இருந்தான். அப்பொழுதெல்லாம் நான் கொஞ்சம் கண்டித்தாலும், நீ எனது சொந்த அக்கா இல்லை, உனது வேலையை பார் என என் மனம் நோகும்படி திட்டிவிடுவான். அனைத்தையும் அப்பாவிற்காக பொறுத்து கொண்டேன். என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவனுக்கு நல்லது செய்யவே ஆசைப்பட்டேன். ஆனால் அவனின் நடவடிக்கைகள் இன்னும் மோசமடைந்து கொண்டுதான் இருந்தது. குடிப்பதற்கு அடிமையானது மட்டுமல்லாமல் இப்பொழுது சூதாட்டத்தையும் பழகிக்கொண்டு அதிலும் அடிமையாகிவிட்டான். தெரிந்தவர் தெரியாதவர்கள் என அனைவரிடமும் வட்டிக்கு பணம் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் மிகவும் திண்டாடி கொண்டிருந்தான். நானும் வேலைக்கு செல்வதால் என்னால் முடிந்த அளவிற்கு அவனுக்கு உதவி செய்து வந்தேன். ஆனால் அது அவன் வாங்கிய கடனுக்கு சிறிதும் ஈடாகவில்லை. நாட்கள் செல்ல கடன்காரர்கள் அவனை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தனர். அது மட்டுமல்லாமல் குடிப்பதற்கு காசு இல்லை என்றால் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து குடிக்கும் அளவிற்கு வந்துவிட்டான். அவனின் நடவடிக்கைகள் ஒருபுறம் பயமாக இருந்தாலும் மறுபுறம் கவலையாகவும் இருந்தது. அப்பா அம்மா இருந்திருந்தால் இதை போல நடந்திருக்காதே என பல முறை அவனை நினைத்து அழுததுண்டு. வெளியில் சென்று குடித்து வந்தவன் இப்பொழுது வீட்டிற்குள்ளேயே குடிக்க ஆரம்பித்து விட்டான். ஒரு நாள் குடித்துவிட்டு வந்தவன் அவனோடு 3 நண்பர்களையும் அழைத்து வந்தான். அவர்கள் அவனுக்கு கடன் கொடுத்த கடன்காரர்கள். எனக்கு நன்றாக தெரியும். என்னிடமே சில முறை பணம் கொடுக்கும்படி மிரட்டிவிட்டுத்தான் சென்றுள்ளனர். இருந்தாலும் அவனுடன் வீட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். நானும் ஒன்றும் பேச முடியாமல் வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்து கொண்டிருந்தேன். வந்திருந்த மூவரும் என்னை முறைப்பது போல பார்த்து கொண்டிருந்தனர். நானும் எதற்காக அப்படி பார்க்கிறார்கள் என்பது புரியாமல் குழப்பத்துடன் எனது அறைக்கு சென்று விட்டேன். பின்னர் அவர்கள் நால்வருமாக அமர்ந்து மது அருந்த தொடங்கினர். சிறிது நேரத்தில் அறையின் கதவை தட்டும் சத்தம் கேட்கவே திறந்து பார்க்க அங்கே தம்பி நின்று கொண்டிருந்தான். அவன் என்னிடம், அக்கா உன்னிடம் சற்று பேச வேண்டும் என்று கூற, நானும் எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்து கொள்ளலாம் என அவனை வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் அவன் நான் சொல்வதை கேள் என கெஞ்சிக் கொண்டிருந்தான். இது எனக்கே ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அவன் என்னிடம் என்றுமே கெஞ்சியது போல் பேசியது கிடையாது. சொல்லப்போனால் பாசமாக கூட பேசியது கிடையாது. எப்பொழுதும் அவன் என்னை மாற்றாந்தாய் பிள்ளையாக மட்டுமே நினைத்து கொண்டிருந்தான். நானும் குழப்பமாக என்னவென்று சொல் என கேட்க அவன் என்னிடம், அக்கா வந்திருக்கும் 3 பேருக்கும் நான் நிறைய பணம் தர வேண்டி உள்ளது. அதனால் அவர்கள் என்னை மிகவும் தொந்தரவு செய்து வருகின்றனர். இதிலிருந்து தப்பிக்க அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துள்ளனர். ஆனால் அது உன் கையில்தான் உள்ளது என தலை கவிழ்ந்தபடி பேசிக்கொண்டிருந்தான். எனக்கு அவன் என்ன கூற வருகிறான் என்று புரியவில்லை. அவனிடம், எனக்கு புரியவில்லை, என்னால் உனக்கு எப்படி உனது கடனை அடைக்க முடியும் என கேட்க, தம்பியும், அக்கா, அந்த மூவரும் உன் அழகில் மயங்கி உன் மீது ஆசைப்பட்டு விட்டனர். அவர்களுடன் சில இரவுகள் நீ சந்தோஷமாக இருந்தால் போதும். அதன் பிறகு என்னை அவர்கள் பணம் கேட்டு தொந்தரவு செய்ய மாட்டார்கள். எப்பொழுதும் அதற்காகத்தான் வந்திருக்கின்றனர். எனக்கு வேறு வழி தெரியவில்லை. நான் உனது தம்பிதானே, எனக்காக இதை செய்துவிடு அக்கா என்றான். அவன் பேச பேச எனக்கு உயிரே போய்விடும் போல் இருந்தது. அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்து அவனது சட்டையை பிடித்து, ஏன் இப்படி செய்தாய்? நான் உன்னை எனது சொந்த தம்பியாகத்தான் நினைத்திருந்தேன். அப்பாவிற்கு செய்து கொடுத்த சத்தியத்திற்காக உன்னை நல்லபடியாக பார்த்து வருகிறேன். இருந்தும் நீ இவ்வளவு மோசமானவனாக இருப்பாய் என நினைத்து கூட பார்க்கவில்லை. இதற்கு நான் ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டேன். அக்காவை வைத்து கடனை அடைக்க நினைக்கும் நீயெல்லாம் ஆண்மகனே இல்லை என கோபமாக அவன் முகத்தில் காரி துப்பினேன். அவனும் கோபப்பட ஆரம்பித்தான். இந்த முறை முன்பு இருந்தது போல கெஞ்சலான வார்த்தைகள் இல்லை. மாறாக கோபத்துடன் மிரட்டும் தொனியில் பேச ஆரம்பித்தான். அவன் என்னிடம், நீ ஒன்றும் எனது சொந்த அக்கா கிடையாது. நான் உன்னை என் அக்காவாக என்றுமே நினைத்ததில்லை. என்னை பொறுத்தவரை நீ வீட்டில் வேலை செய்யும் ஒரு வேலைக்காரி, அவ்வளவுதான். உனக்கும் உனது அம்மாவிற்கும் நல்ல வாழ்க்கை கிடைத்ததே எனது அப்பாவினால்தான். அவர் சம்பாத்தியத்தில்தான் நீயும் உனது அம்மாவும் சொகுசாக வாழ்ந்துள்ளீர்கள். அது மட்டுமல்லாமல் உனக்கு தேவையானதை அனைத்தையும் செய்தது எனது அப்பாதான். எனது அப்பா பெரும் பகுதி பணத்தை உனது அம்மாவின் மருத்துவ செலவிற்கு செலவழித்து விட்டார். அது மட்டும் இருந்திருந்தால் இந்த நேரம் நான் கடனை அடைத்து சந்தோஷமாக இருந்திருப்பேன். நான் பட்ட கடனிற்கு ஒரு வகையில் உனது அம்மாதான் காரணம். அதனால் நீதான் அதை சரி செய்ய வேண்டும். மரியாதையாக நான் சொல்வதை கேள். அமைதியாக இருந்தால் உனக்கு நல்லது. இல்லை என்றால் எப்படியும் அவர்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வார்கள். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கொள் என கோபமாக கத்தி கொண்டிருந்தான். அவன் பேச பேச எனக்கு ஆத்திரமாகத்தான் வந்தது. எனக்கும் புரிந்து போனது. இனிமேல் அவனுடன் இருந்தால் எனது கற்புக்கு மட்டுமல்ல எனது உயிருக்கும் ஆபத்து ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டேன். நானும் சற்று தைரியத்தை வளர்த்து கொண்டு அவனை வேகமாக கீழே தள்ளிவிட மூவரும் என்னை சூழ்ந்து கொண்டனர். அதில் ஒருவன் எனது கன்னத்தில் அடிக்க ஆரம்பித்தான். நானும் அவ்வலியை பொறுத்து கொண்டு அவர்களை கீழே தள்ளினேன். மது போதையில் இருந்ததால் அவர்களும் சற்று தடுமாறத்தான் செய்தார்கள். என்ன செய்வதென்று புரியாமல் வேகமாக வீட்டின் கதவை திறந்து கொண்டு வெளியில் ஓட ஆரம்பித்தேன். அவர்களும் சிறிது தூரம் வரை என்னை துரத்தி கொண்டு வந்தனர். நான் அவர்களை திரும்பி பார்க்காமல் என்னால் எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடி வந்தேன். வெகு தூரத்திற்கு பிறகு திரும்பி பார்க்க அவர்கள் வருவது போல தோன்றவில்லை. நானும் நிம்மதியடைந்து ஓடி வந்து மெயின் ரோட்டில் உள்ள ஒரு டீ கடையில் சில பேர் அமர்ந்திருக்க அவர்களின் அருகில் சென்று நின்று கொண்டேன்.
என்ன செய்வதென்று புரியாமல் வெகு நேரம் அங்கேயே அழுது கொண்டு நிற்க அங்கிருந்த சில பேர் என்னிடம் என்னவென்று விசாரித்தனர். நான் எதுவும் கூறாமல் அமைதியாக இருந்து விட்டேன். அப்பொழுது அங்கு சில லாரி டிரைவர்களும் டீ குடித்து கொண்டிருந்தனர். நானும் முடிவெடுத்தேன், இனிமேல் அந்த வீட்டிற்கு செல்லக்கூடாது என்று. பக்கத்து நகரில் எனது அப்பாவின் நண்பர் ஒருவர் உள்ளார். அவரும் என்மேல் பாசமாகத்தான் இருப்பார். அவரிடம் சென்று ஏதாவது உதவி கிடைத்து அங்கேயே இருந்து விடலாம் என முடிவு செய்தேன். ஆனால் அங்கு செல்வதற்கு என்னிடம் கையில் பணம் இல்லை. நானும் என்ன செய்வதென்று புரியாமல் அங்கிருந்த ஒரு லாரி டிரைவரிடம், அண்ணா, பக்கத்து நகரத்திற்கு செல்ல வேண்டும், என்னிடம் பணம் இல்லை, நீங்கள் போகும் வழியில் என்னை இறக்கிவிட முடியுமா என கேட்க அவரோ என்னை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார். அவரின் பார்வைக்கு என்ன அர்த்தம் என அப்பொழுது புரியவில்லை. சிறிது நேரத்தில் அவரும் சம்மதிக்க நானும் அவருடன் லாரியில் ஏறிக்கொண்டேன். போகும் வழியில் என்னையும் அறியாமல் அழுது கொண்டிருக்க லாரி டிரைவர் என்னிடம் விசாரிக்க ஆரம்பித்தார். ஆனால் நான் எதுவும் கூறவில்லை. பின்பு அவர் என்னிடம், உங்களை எங்கோ பார்த்தது போல உள்ளது, நீங்கள் யார் என்று சொல்ல முடியுமா என கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் நான் அமைதியாகத்தான் இருந்தேன். தொடர்ந்து அவர் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்ததால் எனக்கும் என்ன சொல்வதென்று புரியவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் மறைக்க முடியாமல் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் கோபப்பட்டு இப்படியெல்லாமா ஆட்கள் இருப்பார்கள் என பேசிக்கொண்டிருந்தார். பிறகு என்னிடம், உங்களது சொந்த ஊர், சிறுவயது குழந்தையில் எங்கு இருந்தீர்கள் என விசாரிக்க நானும் எனது அம்மாவிற்கு நடந்த கொடுமைகளையும் அதன் பின் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டதையும் கூற அவரும் ஆச்சரியமாக எனது சொந்த அப்பாவின் பெயரையும் அம்மாவின் பெயரையும் கேட்க நானும் கூறினேன். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. லாரியை ஓரமாக நிறுத்திவிட்டு அழ ஆரம்பித்தார். எனக்கும் ஒன்றும் புரியவில்லை, எதற்காக திடீரென அழுகிறார் என. அவரை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் என்னிடம், அக்கா, என்னை தெரியவில்லையா? நான் தான் அப்பாவால் பிடுங்கிக் கொள்ளப்பட்ட உனது சொந்த தம்பி என்றார். இதை கேட்டு எனக்கு அதிர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அவரும் என்னை பார்த்து வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தார். நானும் சந்தோஷத்தில் அழுது கொண்டிருந்தேன். பிறகு அவர் என்னிடம், அக்கா, நீயும் அம்மாவும் சென்ற பிறகு அப்பா வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டார். வந்தவர் சில நாட்கள் வரை என்னிடமும் வீட்டில் உள்ளவர்களிடமும் பாசமாகத்தான் இருந்தாள். அதன் பிறகு கிராமத்திலேயே வேறு ஒருவருடன் தொடர்பு ஏற்பட்டு அவருடன் சென்று விட்டார். அப்பாதான் பாவம், அதை நினைத்து மிகவும் ஒடிந்து போனார். ஒரு நாள் உடல்நிலை மோசமாகி படுத்த படுக்கையானார். சில வருடங்கள் வரை எழவே இல்லை. அவர் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு என்னை அழைத்த அவர் ஒரு புகைப்படத்தை காண்பித்து, இதுதான் உனது அம்மா, இதுதான் உனது அக்கா என அனைத்தையும் கூறி தான் அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து விட்டேன் என்பதையும் மனமுடைந்து பேசிக்கொண்டிருந்தார். இறக்கும் தருவாயில்தான் உங்களை கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம் என்று புரிந்து கொண்டார். அதிலிருந்து சில நாட்களில் அவரும் இறந்து போனார்.
நானும் உன்னையும் அம்மாவையும் தேடி உங்களது கிராமத்திற்கு வந்தேன். ஆனால் அங்கு இருப்பவர்களுக்கே தெரியவில்லை உங்களுக்கு என்ன ஆனது என்று. அதன் பிறகு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்து முன்னேறி இப்பொழுது சில லாரிகளுக்கு முதலாளியாகிவிட்டேன். உங்களை டீ கடையில் பார்க்கும் பொழுது கூட எங்கேயோ பார்த்தது போலத்தான் தோன்றியது. அதனால்தான் உங்களிடம் தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தேன். கடைசியில் கடவுள் உங்களையும் என்னையையும் கைவிடவில்லை என சந்தோஷமாக அழுது கொண்டிருந்தான். அவன் சொல்ல சொல்ல அனைத்தையும் ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். எனக்கு ஏதோ படம் பார்ப்பது போல தோன்றியது. அதே போல ஒரு நிகழ்வு எனது வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை நினைத்தால் எனக்கே புல்லரித்து போனது. ஆனால் அதுதான் உண்மை. அவன் சொன்னது போல கடைசியில் இறைவன் எங்களை கைவிடவில்லை. நானும் சந்தோஷமாக அவனுடன் அவனது வீட்டிற்கு சென்றேன். அவன் சொன்னது போலவே அந்த நகரத்திலேயே பெரிய வீடாக கட்டியிருந்தான். அவனுக்கும் அதுவரை திருமணமாகவில்லை. அவனுடன் தூரத்து சொந்தமான ஒரு பாட்டிதான் வீட்டிலிருந்து அவனை பார்த்து வந்தார். என்னை பார்த்ததும் அவரும் மகிழ்ச்சி அடைந்தார். எனது அம்மாவை பற்றி விசாரிக்க அவர் இறந்து விட்டார் என சோகமான செய்தியை தெரிவிக்க அவரும் கவலையடைந்தார். சில நாட்களில் அப்பாவின் சொத்துக்கள் அனைத்தும் தம்பியிடம் இருந்ததால் அதிலிருந்து சரிபாதியாக பிரித்து எனக்கு சேர வேண்டியவற்றை எழுதி வைத்தான். அது மட்டுமல்லாது நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து திருமணமும் செய்து வைத்தான். வந்த கணவரும் என்னிடம் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொண்டார். நாங்கள் அனைவரும் சேர்ந்து தம்பியின் வீட்டில்தான் வசித்து வந்தோம். சில நாட்களில் நானும் தம்பிக்கு நல்ல பெண்ணாக பார்த்து அவனுக்கு திருமணமும் செய்து வைத்தேன். அதன் பிறகு எங்களின் வாழ்க்கை சந்தோஷமாக மாற ஆரம்பித்தது. என் கடந்த காலத்தில் நிகழ்ந்த அனைத்து கசப்பான நிகழ்வுகளும் மாறி குழந்தைகள் குட்டிகள் என ஆனது. அதன் பிறகு எனது முன்னாள் தம்பி, அதாவது தம்பியாக நினைத்து கொண்டிருந்த மனித மிருகம் என்ன ஆனது பற்றி எந்த தகவலும் இல்லை. நானும் அதை தெரிந்து கொள்ள விரும்பவும் இல்லை. நன்றி.